Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் சோறு ரெடி பண்ணாலும் சரி, சப்பாத்தி ரெடி பண்ணாலும் சரி, அதை ஈஸியாக ரெடி பண்ணிடுவோம். ஆனால் அதுக்கு சைடிஷ் ரெடி பண்ணுறது தான் கஷ்டமான வேலை. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அமர்க்கலமான ஒரு கிரேவி ரெடி பண்ணியிருக்கிறோம். இது சப்பாத்திக்கு சோறுக்கு மட்டும் இல்லைங்க, பிரியாணிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா மெய் மறந்துடுவீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு. இது ரெடி பண்ணுற மெத்தடு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு அதை விட செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai கிச்சனில் சோறு சப்பாத்தி இதுக்கு சைடிஷ்ட்டு இது வரைக்கும் நீங்கள் செய்யாத ஒரு சைடிஷ் தான் நமக்கு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி கத்திரிக்காய் ஒரு கிலோ எடுத்துருக்கோம். ஒரு கிலோ எடுத்து நல்லா கழுவியாச்சு. கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக ரோஸ் கத்திரிக்காவாக எடுத்திருக்கோம். நீங்கள் ரோஸ் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் இன்றைக்கி எடுத்துக்கக்கூடிய அளவு வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கோம். ஒரு கிலோ எடுத்து பண்ணால் கூட நமக்கு டக்குன்னு காலியாயிரும். அந்த அளவுக்கு செம்மையான ஒரு டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். இப்போ இந்த கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு மேலே இருக்க காம்பு பகுதியை நம்ம வெட்டிடலாம். கத்திரிக்காய் வந்து நமக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். இது போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு கழுவி வச்சிருக்கக்கூடிய கத்திரிக்காயில் ஒரு கத்திரிக்காய் எடுத்துட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. அப்படியே கொண்டு வந்து தண்ணியில் வெட்டி வெட்டி அப்படியே தண்ணியில் சேர்த்துடலாம். நல்லா இதுபோல் நல்லா பொடி பொடி துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் எடுத்து போட்டுடலாம். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு தண்ணியிலேருந்து நம்ம அலசி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இந்த சைடிஷ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு கிலோ பண்ண போகிறோம் கத்திரிக்காயில். அதில் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது எம்எல் நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இந்த கத்திரிக்காய் இது பண்ணும்போது எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும், தண்ணி எதுவும் தேவைப்படாது. அதனால் எண்ணெயவே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் குறைச்சிக்கலாம். எண்ணெய் சூடானே தாளிப்பில் ஒரு டீஸ்பூனு மிளகு, ஒரு டீஸ்பூனு சின்ன சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. தாளிப்பில் சேர்த்துட்டு நல்லா லேசாக பொரிய விட்டுட்டு பொரிஞ்ச உடனே நம்ம இங்கே பொடுசாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கோம்ல அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா பெரட்டி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வீட்டில் சாயந்தரம் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த மாதிரி சின்ன ஃபங்க்ஷனில் ஒரு இருபது பேர் அந்த மாதிரி வரும்போது நம்ம சப்பாத்தி போடுவோம். இருபது பேருக்கு சப்பாத்தி தான் போடுவோம். அந்த சப்பாத்தி போடும்போது அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு கிலோவில் ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வரைக்கும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து சோறுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம விரும்பி கேட்பாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி போடும்போது இந்த சைட் டிஷ்ஷை நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு, ரெண்டாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கத்திரிக்காய் நல்லா வதங்க விடுங்க. எண்ணெயிலே வதங்கி நல்லா வரணும். நம்ம கத்திரிக்காய் சேர்த்து ஒரு மூணு நிமிஷமாக எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி இல்லை, பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு நல்லா பெரிய சைஸில் பத்து பல்லு பூண்டு எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி உள்ளே சேர்த்துருக்கோம். அது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் பூண்டு இருக்கும். அதையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயில் கத்திரிக்காய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷத்துக்கு நல்லா குழைவாக நம்ம கத்திரிக்காய் வதங்கி வந்துருச்சு. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நல்லா இறங்கி இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இப்போ இதுக்கு தேவையான காரம் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் இப்படி எண்ணெயில் லைட்டாக ஒதுக்கி விட்டுட்டு போட்டுக்கோங்க. அப்படியே நமக்கு கொஞ்சம் கலர் கிடைக்கும். காரத்துக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க, கூட்டி குறைச்சி அந்த எண்ணெயிலே லேசாக அப்படி சூடான எண்ணெயில் பிரட்டி விட்டோம்னா நமக்கு அந்த லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த கலர் ரெட் கலர் கொஞ்சம் கிடைக்கும். மிளகாத்தூளை போட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு இங்கே நம்ம ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயத்தை நல்லா சீவி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக சீவி பொழு பொழுன்னு வச்சுக்கிறோம்னா எந்த அளவுக்கு நைஸாக சீவ முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக சீவிட்டு இந்த இடத்துல தான் நம்ம இந்த வெங்காயத்தை சேர்க்கணும். நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் எல்லாத்தையும் முன்ன கூடயே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கத்திரிக்காய் சேர்ப்போம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை இந்த இடத்துல சேர்க்கும் போது வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி கொஞ்சம் இறங்கி அதோடு சேர்த்து நல்லா மறுபடியும் வெந்து வரும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல சேர்க்குறோம். ஆனால் தண்ணி வந்து இப்போ கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி நமக்கு நல்லா இறங்கி சூப்பராக வெந்து கிரேவி ஆகி வரும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த வெங்காயம் நல்லா தண்ணி இறங்கி வதங்கி வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இந்த இடத்துல நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு கால் கிலோ எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட்டாக ஊற்றினாலும் ஊற்றலாம். நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் எப்படி கத்திரிக்காய் வெங்காயம் கட் பண்ணோமோ அதே போல் நைஸாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்க்கும் போது நமக்கு அந்த நல்லா கிரேவி பதம் சரியாக வரும். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கெட்டி கிரேவியாக ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல இந்த இடத்துல மல்லிப்பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் புளி, அதாவது சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு நூற்றம்பது எம்எல்ல கரைச்சி வச்சுருக்கோம், தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே ஊற்றிடலாம். இந்த சமயத்தில் புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கலந்து விடுங்க.
மல்லிப்பொடியும் புளிக்கரைசலும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி லேஸ் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு ஒரு மேலே. இந்த சமயத்தில் இந்த சமயத்தில் ஒரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம மல்லித்தழை நல்லா புதுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மேலே தூவி விட்ருங்க. கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு வெல்லம் வந்து நல்லா நொறுக்கி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. வெல்லமும் மல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான சோறுக்கும் சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷு அருமையாக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் சூப்பரான ஒரு கிரேவி கத்திரிக்காயை வச்சு அப்படியே சோறுக்கும் சப்பாத்திக்கும் செம்மையான ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணியிருக்கோம். மெத்தடே வேறு மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே சுடு சோறில் போட்டு அப்படியே தொக்கை தூக்கி அந்த சோறு மேலே போட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு அப்படியே ஒரு உருண்டையை உருட்டி இந்த கத்திரிக்காயில் எந்த மாதிரி பண்ணாலும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அந்த வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, எப்பயுமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சுவையும் நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு katharikai gravy செய்து சோறுக்கோ சப்பாத்திக்கோ வைத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துடுறதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.